நீங்கள் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆரோக்கிய சீர்கேடுகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ரோட்டில் நின்னாலும் சரி, மற்றவங்களால் அவமானப்பட்டாலும் சரி, எவ்வித டார்ச்சர்களுக்கு உட்பட்டு இருந்தாலும் சரி, பயப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி சூழ்நிலை இவரை தாண்டி வரவே வராது. 100% நம்புங்க. பொறுமையாக மட்டும் இருங்க. நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். நீங்கள் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆரோக்கிய சீர்கேடுகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, ரோட்டில் நின்னாலும் சரி, மற்றவங்களால் அவமானப்பட்டாலும் சரி, எவ்வித டார்ச்சர்களுக்கு உட்பட்டு இருந்தாலும் சரி, பயப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் பயப்படுற மாதிரி சூழ்நிலை இவரை தாண்டி வரவே வராது. 100% நம்புங்க. பொறுமையாக மட்டும் இருங்க. நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.